ChinnaMarumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். ஜெனியை பார்க்கறதுக்காக தமிழ் வீட்டுக்கு வராங்க. தமிழை பார்த்ததுமே ஜெனிஃபர் அம்மா என்ன வேணும், எதுக்கு ஜெனியை பார்க்க வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜெனிஃபர் அம்மா கேட்கவும், இல்லம்மா ஒரு முக்கியமான விஷயம், அதை பேசுறதுக்காகத்தான் வந்த அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லுவோம். சரி உள்ளவா அப்படின்னு சொல்லிட்டு ஜெனிஃபர் அம்மாவும் கூப்பிடுறாங்க. இங்கே தமிழ் குரலை கேட்டதுமே வேகமா பார்த்தா ஜன்னல் வழியா ஜெனிஃபர் எட்டி பாக்குறாங்க. தமிழ் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு ஜெனிஃபர் கூப்பிடவும் தமிழும் பார்த்தா பாக்குறாங்க. ரூமுக்குள்ள ஜெனிஃபரை பூட்டி வச்சிருக்கிறத தமிழ் புரிஞ்சுக்கிறாங்க. என்ன விஷயமா வீட்டுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஜெனிஃபர் அம்மா கேட்கவும், இல்லம்மா நாளைக்கு இந்த முதல் வருஷத்தோடைய கடைசி செமஸ்டர் ஸ்டார்ட் ஆகுது, இதுக்காக ஜெனி கிட்ட சொல்லிட்டு போகலான்னு வந்தேன். நாளைக்கு காலேஜில் ஹால் டிக்கெட்டும் கொடுக்குறாங்க, அதுக்காகத்தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், சரி அதுக்கு என்ன இப்போ அப்படின்னு சொல்லிட்டு ஜெனிஃபர் அம்மா சொல்லவும், என்ன இப்பனா புரியலமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், இங்க பாரு தமிழ், ஜெனியை இந்த காலேஜில் நாங்கள் டிஸ்கண்டினியூ பண்ண போறோம். அவளுக்கு இன்னும் ஒரு வாரத்துல கல்யாணம் வச்சிருக்கோம். அவ மற்ற படிப்பெல்லாம் கன்னடால போய் கண்டினியூ பண்ணிக்கிறவா. அவளை நாங்க இங்க டிஸ்கண்டினியூ பண்ண போறோம். அவ அதுக்கு இந்த செமஸ்டர் எழுதாம இருக்கிறதே நல்லதுதான். அவ இந்த ஹால் டிக்கெட்டும் வாங்க வேணாம், இந்த செமஸ்டரும் அவ எழுத வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா ஜெனிஃபர் அம்மா சொல்லவும், அம்மா என்னம்மா இப்படி சொல்லிட்டீங்க, ஜெனியை நீங்க கன்னடால போய் படிக்க வைங்க, அதுல ஒன்றும் தப்பு இல்லை. இந்த முதல் வருஷத்தை இங்கேயே முடிச்சுட்டா ஜெனி மறுபடியும் போயிட்டு இந்த செமஸ்டருக்கு அங்கே போய் படிக்க தேவையில்லை. இந்த ஒரு வருஷம் இங்க முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்து செகண்ட் இயர் கோர்ஸ் நீங்க விருப்பப்படுற மாதிரியே ஜெனி வெளிநாட்டுக்கு போய் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும் இங்க ஜெனிஃபர் அம்மா பார்த்தா யோசிக்கிறாங்க. ஆமா ஜெனி எங்க அப்படின்னு சொல்லி தமிழ் கேட்கவும், இரு அப்படின்னு சொல்லிட்டு ஜெனிஃபர் அம்மா பார்த்தா ரூம் கதவை திறந்து விடுறாங்க. வேகமா பார்த்தா ஜெனி ஓடியாந்து தமிழை கட்டி பிடிச்சு அழுகுறாங்க. பாரு தமிழ், நான் எவ்வளவு சொன்னாலும் அம்மா கேட்க மாட்டேங்கிறாங்க, எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லி அம்மா பிடிவாதமா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஜெனி சொல்லவும், அம்மா கொஞ்சமாவது ஜெனியோடைய விருப்பத்தை நீங்க கேட்கலாமே, அவ விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டா தானே அந்த கல்யாண வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், நீ வீட்டுக்கு வந்தியா, எக்ஸாமை பத்தி சொன்னியா, அதோட நிறுத்திக்கிறணும், எங்களுடைய குடும்ப விஷயத்துலலாம் நீ தலையிடக்கூடாது, ஜெனிக்கு எப்படி எங்க கல்யாணம் பண்ணணும் எங்களுக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பட்டுன்னு ஜெனிஃபர் அம்மா சொல்லவும் தமிழால பார்த்தா எதுவுமே பேச முடியல. சரி இங்க பாரு ஜெனிஃபர், இங்க பாரு தமிழ், உன்னுடைய நல்ல குணத்துக்காகவும் நீ இப்படி மாசமா இருக்கிற நிலைமையிலும் கூட வந்து ஜெனிஃபர் இந்த மாதிரி ஹால் டிக்கெட் வாங்க சொல்லி எக்ஸாமுக்கு வீட்டுக்கு வந்து சொன்ன ஒரே காரணத்துக்காக மட்டும் நாளைக்கு ஜெனிஃபரை காலேஜுக்கு அனுப்புறேன். இந்த செமஸ்டருக்கு நானும் அப்பாவும் உங்க கூட வருவோம், எக்ஸாம் முடிகிற தட்டிக்கும் காலேஜில் வெயிட் பண்ணுவோம், அதுக்கப்புறம் உன்னை வந்து நாங்கள் கூட்டிட்டு வந்துருவோம். நாளைக்கு காலேஜுக்கு போயிட்டு ஹால் டிக்கெட் வாங்கிட்டு வீட்டுக்கு வரணும், இல்லைன்னா இந்த எக்ஸாம் உன்னால எழுதவே முடியாம போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெனிஃபர் அம்மா பார்த்தா மிரட்டி விடவும் சரின்னு பார்த்தா தமிழும் சொல்லிடுறாங்க. சரிம்மா நான் இந்த எக்ஸாம் மட்டும் எழுதிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெனிஃபரும் சொல்லிடுறாங்க. தமிழ் பார்த்தா எல்லா விவரத்தையும் சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. தமிழ் வீட்டுக்கு வந்ததுமே ஜெனிஃபர் தான் ஃபோன் பண்றாங்க.
ரொம்ப thanks Tamil, நாளைக்கு காலேஜுக்கு ஹால் டிக்கெட் வாங்குறதுக்கு வரேனோ இல்லையோ கண்டிப்பா நான் சக்தியை கூட்டிட்டு அப்படியே போயிருவேன். ஜெனி அப்படியெல்லாம் எதுவும் பண்ணிடாத, பெரிய பிரச்சனையாயிரும் அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லவும், அப்ப இங்க கல்யாணம் பண்ணிக்கிற சொல்றியா, என்னைய கல்யாணம் பண்ணிக்கிட்டு கன்னடா போ சொல்றியா அப்படின்னு சொல்லி ஜெனி கேட்கவும், ஐயோ அதெல்லாம் இல்ல, என் மாமா இருக்காரு, என் மாமனாரு அமைச்சர்னு உனக்கு நல்லாவே தெரியல, என் மாமனார கண்டிப்பா உங்க வீட்டுக்கு வந்து நான் பேச சொல்றேன், அவரு பேசினார்னா உங்க வீட்டுல இருக்கிறவங்க கண்டிப்பா கேட்பாங்க, அதுக்கப்புறம் நடக்கிறத பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும் இங்க ஜெனிக்கு பார்த்தா மனசே கேட்கல. சரி தமிழ் காலையில காலேஜ்ல பாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜெனி பார்த்தா போனை வச்சிடறாங்க. மறுநாள் காலையில ஆயிருது. ஜெனியும் பார்த்தா காலேஜுக்கு வராங்க, சக்தியும் பார்த்தா காலேஜுக்கு வராரு. சக்தியை பார்த்த உடனே ஜெனி வேகமா ஓடியாந்து கட்டி பிடிச்சி கதறி அழுகவும், ஜெனி ஜெனி அழுகாத ஜெனி, உனக்கு நிச்சயம் ஆயிடுச்சுன்னு நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்லவும், ஆமா சக்தி, அடுத்த வாரம் மேரேஜ் வச்சிருக்காங்க, கனடாக்கு கூட்டிட்டு போக போறாங்க, அதுக்கான ஃபிளைட் டிக்கெட் விஷான்னு சொல்லிட்டு என்னென்னமோ ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு உன்னைய தவிர வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்கிற எந்த ஐடியாவும் கிடையாது, தயவு செஞ்சு ஏதாவது பண்ணு சக்தி, என் கழுத்துல நீ இந்த நிமிஷம் கூட தாலி கட்டினா கூட பரவாயில்ல, இல்ல இப்படியே வா நம்ம ரிஜிஸ்டர் ஆபீஸ் போய் கூட நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜெனிஃபர் கூப்பிடவும் சக்திக்கும் பார்த்தா அது சரின்னு தோணுது. ஆனா தமிழை பார்த்தா தடுக்கிறாங்க. இல்ல ஜெனி, நீ எடுக்கிற முடிவு ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும் அப்பதான் சக்தி, இங்க பாரு தமிழ், எங்க ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் நடந்துச்சுன்னு வையேன், அதுக்கப்புறம் அவங்க அம்மா அப்பானால எதுவுமே பண்ண முடியாது, இன்னும் ஒரு வாரத்துல ஜெனிஃபருக்கு கல்யாணம், நீயே நல்லா யோசிச்சு பாரு, உன் மாமனார் என்னதான் இவங்க வீட்டுல போய் பேசினாலும் அவங்க ஒத்துக்கிற மாட்டாங்க தமிழ், பெரிய பிரச்சனை தான் பண்ணுவாங்க, எங்களுக்கு இதை விட்டா வேற வழி தெரியல, நாங்க இப்படியே ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போயிடுறோமே, நாங்க போயிட்டு கல்யாணம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா சக்தி சொல்லவும், என்ன சக்தி திடீர்னு இப்படி முடிவெடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லவும், எங்களுக்கு வேற வழி தெரியல தமிழ், தயவு செஞ்சு எனக்கு உதவி பண்ணு, எனக்கு சாட்சி கையெழுத்து நீ தான் போடணும், எங்களுடைய கல்யாணத்தை நீ தான் நடத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சக்தியும் ஜெனியும் பார்த்தா கேட்கவும் தமிழால பார்த்தா எந்த மறுப்பும் சொல்ல முடியல. ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல ஜெனியும் சக்தியும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. சாட்சி கையெழுத்தே பார்த்தா தமிழ் தான் போடுறாங்க. ரெண்டு பேரும் மாலையும் கழுத்துமா வந்து ஜெனிஃபர் வீட்டுல நிக்கவும் ஜெனியோட அம்மாவுக்கு பார்த்தா பயங்கரமான கோவம். சக்தியை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. உனக்கு யாரடி இந்த மாதிரி திட்டுத்தனமா கல்யாணம் பண்ணி வச்சது அப்படின்னு சொல்லிட்டு மரட்டி கேட்கையில ஜெனியோட அம்மாவே பார்த்தா ஒரு முடிவு பண்ணிடுறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் அந்த தமிழ்ச்செல்வி தானே, அவ தானே வீட்டுக்கு வந்தா, உன்னைய ஹால் டிக்கெட் அது இதுன்னு கூட்டிட்டு போனது அவ தானே, அவ தானே உனக்கு எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கணும், அவளை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெனிஃபர் அம்மா பார்த்தா கத்து கத்துன்னு கத்த இங்கே சக்தியை போட்டு அடி அடி நடிக்க சக்தியோடைய சொந்தக்காரங்களா வராங்க. இங்கே ஜெனி வீட்டுக்கும் சக்தி வீட்டுக்கும் பார்த்தா பெரிய பிரச்சனையாயிருது. ஊரே பார்த்தா தீப்பத்தி எரியிற அளவுக்கு பயங்கரமான சண்டையாயிருது. மதம் விட்டு மதம் கல்யாணம் பண்ணது, ஜாதி விட்டு ஜாதியை கல்யாணம் பண்ணது அப்படின்னு சொல்லி பெரிய பிரச்சனை பண்ணிடுறாங்க. ஜெனியோட அம்மா பார்த்தா தமிழ்ச்செல்வி மேலையும் தமிழ்ச்செல்வி குடும்பத்து மொத்த மேலையும் பார்த்தா போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்டே கொடுத்துறாங்க. ராஜாங்க வீட்டுக்கு பார்த்தா போலீஸ் வருது. என்ன சார் என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி ராஜாங்க கேட்க, சார் நாங்க உங்களை கைது பண்ண வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்லவும் அப்பத்தா தமிழ் சேது மோகனா எல்லாருக்கும் பார்த்தா பயங்கரமான அதிர்ச்சி. சேது வேகமா பதட்டத்தோட கேட்கிறாரு, சார் எதுக்காக அப்பாவை கைது பண்ணணும், அப்பா அமைச்சர்ன்றதை மறந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், சார் இவரை கைது பண்றதை தவிர எங்களுக்கு வேற வழி இல்ல. ஊரே வெட்டுக்குத்துல கிடக்கு, மத கலவரம் ஆயிருச்சு. தமிழ்ச்செல்வின்றவங்க தான் இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சதாவும் தமிழ்ச்செல்வியோடைய மொத்த குடும்பத்து மேலேயும் அந்த பொண்ணோடைய அம்மா அப்பா ஐஜி வரைய போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த பொண்ணோடைய அம்மா அப்பா பெரிய இடத்த சேர்ந்தவங்க போல, பெரிய பிரச்சனை ஆயிருக்கு. இவரை நான் கைது பண்ணி விசாரிக்கலைன்னா அப்புறம் என்னையதான் ரொம்ப ப்ரெஷர் பண்ணுவாங்க. அதுக்காக எனக்கு வேற வழி தெரியல, நாங்க சாரை கைது பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கத்தை பார்த்தா கைதே பண்ணிடுறாங்க. தமிழ்ச்செல்வி மேல பார்த்தா மொத்த குடும்பமும் கோவமாயிருது. சேது பார்த்தா தமிழ் மேல பயங்கரமா கோபப்படுறாரு. என்னடி பண்ணி வச்ச அப்படின்னு சொல்லி அப்பத்தா கேட்கவும், அம்மாச்சி என் ஃப்ரெண்டு ஜெனிஃபருக்கும் சக்திக்கும் கல்யாணம் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல நடந்துச்சு, நான் சாட்சி கையெழுத்து தான் போட்டேன், மற்றபடி அவங்களுக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், இது நல்ல கதையா இருக்கே, அவன் வேற மதம் இவ வேற மதம், ரெண்டு பேர்த்தையும் கூட்டிட்டு போய் ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல நீ கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு மாமாக்கு இப்படி ஒரு அவப்பேரை அசிங்கத்தை உண்டாக்கி மாமாவை கைது பண்ற அளவுக்கு கொண்டாந்துட்ட, கேட்டா எனக்கு ஒண்ணுமே தெரியலன்னு சொல்றியே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பார்த்தா கேப்ல புகுந்து அதுக்கு வேலையை காட்டவும், அப்பதான் சேது என்ன தமிழ் என்ன பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் கோவப்படவும் சேதுவும் கருப்பும் வக்கீல கூட்டிக்கிட்டு ஸ்டேஷனுக்கு போறாங்க. தமிழ்ச்செல்வி போலீஸ் ஸ்டேஷன் போறாங்க. சார், எதா இருந்தாலும் என்ன கைது பண்ணுங்க, எதுக்காக என் மாமாவை கைது பண்ணியிருக்கீங்க? அவருக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அவங்களுடைய கல்யாணத்துக்கு நான் தான் சாட்சி கையெழுத்து போட்டேன். சாட்சி கையெழுத்து போட்டேன்றதுக்காக என்னை நீங்க கைது பண்ணணுன்ற அவசியமும் கிடையாது. அவங்க ரெண்டு பேரும் விருப்பப்பட்டாங்க, அவங்க ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க, நான் சாட்சி கையெழுத்து மட்டும்தான் போட்டேன். இதுக்காக எதுக்கு சார் என் மாமாவை கைது பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லி தமிழ் கேட்கவும், இங்க பாருங்கம்மா, எங்களுக்கும் எல்லா சட்டமும் தெரியும், ஆனா அமைச்சர் மேல எக்கச்சக்கமான புகார் இருக்கு, மத கலவரத்தை அமைச்சர் தான் உண்டு பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எங்க கிட்ட ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, அதனால தான் நாங்க அமைச்சரை கைது பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் பார்த்தா ஒரு விளக்கம் கொடுக்கவும் தமிழுக்கு பார்த்தா என்ன பண்றதுனே தெரியல. மாமா என்னைய மன்னிச்சிருங்க மாமா, இதுக்கும் உங்களுக்கும் எந்த சம்பந்தமுமே கிடையாது, ஆனா இது ஏதோ யாரோ செஞ்ச சூழ்ச்சி மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பார்த்தா ராஜாங்கத்துக்கிட்ட புலம்ப, ராஜாங்கத்துக்கு பார்த்தா தமிழ் மேல பயங்கரமான கோவம் வருது.